ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் வைக்கிறத பற்றி தான் பார்க்குறோம். இது கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் பரணிதீபம். ஒரு five thirty five forty five வாக்கில் விளக்கு ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயாச்சு. அடுத்த நாள் காலையில் ஆறே முக்காலுக்கு பார்க்குறேன், அப்படியே எரிஞ்சிட்டே இருக்குது. தீபம் அணையாமல் அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு எல்லாம் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஒரு ஸ்வீட் ஏதாவது பண்ணணுன்ட்டு சிம்பிளாக ஒரு கேசரி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு நான் ஃபுட் கலர் சேர்க்கலை, மஞ்சத்தூள் தான் போட்டிருந்தேன். வீட்டில் இருக்க மஞ்சத்தூள் தான் போட்டிருந்தேன். அப்படியே மத்தியானம் லஞ்சுக்கு புலாவும் ரெடி பண்ணிட்டேன், கொண்டக்கடலை வச்சு. ஈவினிங் கார்த்திகை தீபம் வச்சாச்சு பாருங்கள். நிறைய அகல் விளக்குகள் வந்து மண் விளக்குலாம் நிறைய மிஸ் ஆயிடுச்சு. சிலது உடஞ்சிருச்சு, சிலது காணோம். ஸோ அதனால தான் எல்லாமே இந்த மாதிரி விளக்காக இந்த தடவை வச்சுருக்கிறேன். அது இருந்தால் இன்னும் நிறைய தீபம் வச்சுருக்கலாம். நிறைய பாதிக்கு மேலே விளக்கு காணோம். ஸோ இருக்கிறத வச்சு இந்த தடவை சிம்பிளாக வச்சாச்சு. காயின் விளக்கு பாருங்கள். வாசலில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது காற்று எ எரியவே விடலை. ஸோ அதனால தான் டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. சுத்தமாக எரியவே விடலை, ஃபுல்லாக அணைஞ்சு போயிடுது. இது வாசலில் வீட்டு முன்னாடி. இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். ஓகே, பாய்.